மக்களை, இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது. விஜய் சேதுபதி வந்து Soundharya வை ரோஸ்ட் பண்ணுறாரு, ரணவுக்கு ஆதரவாக அவர் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அவனுக்கு வந்து கையில் அடிபட்டிருக்குமா, பிக் பாஸ்ன்னு சொல்லுவாரா, மூணு வாரம் வந்து இந்த கையை நீங்கள் தூக்கக்கூடாது, மடக்கூடாது, ஏன்னா இங்கே வந்து லெக் பன் டேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாராமா. ஆனால் வந்து என்ன பண்ணுவானாமா, அடுத்த நாளே வந்து அதே பக்கம், அதான் அன்னைக்கு நைட்டே வந்து அந்த லெக்மெண்ட் டேர் ஆகி பக்கமே படுப்பானாமா. உடனே நம்மெல்லாம் பார்த்துட்டு ஆமாம் அவனுக்கு வந்து உண்மையாக அடிபட்டுருச்சு, அதை பார்த்ததுக்கப்புறமா, அதை பார்க்காததுக்கு முன்னாடி சரி இவன் வந்து உண்மையாலுமே அடிபட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, அந்த ஒரு குறும்படத்தை பார்த்ததுக்கப்புறமும் ஒரு பைத்தியக்காரன் கூட என்ன பண்ண மாட்டான், இவன் வந்து உண்மையாக அவனுக்கு வந்து அடிபட்டிருக்கு நம்ப மாட்டான். சரி, இப்போ இந்த பக்கம் வந்து லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு கிராச் இருந்தாலே நம்மளால் அந்த பக்கம் படுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவனுக்கு அடிபட்டு லெக் பண்ண டேர் ஆகிடுச்சு, ரெண்டு வாரம் மூணு வாரம் அவனால் கையை தூக்க முடியாது, இதை போட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது அவன் வந்து படுக்கிறான்னா கண்டிப்பாக நடிக்கிறான் தான். ஆனால் என்ன அப்படின்னா விஜய் சேதுபதி வந்து Soundharya வை தான் ரோஸ்ட் பண்ணுறாரு. எப்படி Soundharya நீங்கள் சொல்லலாம் அந்த மாதிரி வந்து அவன் ஒருத்தன் அடிபட்டிருக்கான், அவனை வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு Soundharya வந்து பல விளக்கங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை சார், அவன் எப்போயுமே வந்து பொய் சொல்லிப்பாயா, பொய்யா சொல்லிகிட்டு இருப்பான், நான் வந்து அந்த கொ- கொடையை தான் பிடிச்சேன், ஆனால் வந்து கையை பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அது மட்டும் இல்லாமல் அவன் எப்பயுமே வந்து ப்ராங்காகவே பண்ணிருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் Soundharya வந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட விஜய் சேதுபதி என்னென்னா, அதே மாதிரி உங்களுக்கு வந்து அடிபட்டிருந்தா இதே மாதிரி நாளைக்கு நாலு பேர் சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு Soundharya வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு, Soundharya வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. பார்க்கலாம், பார்த்தா தான் தெரியும். இதில் வேறு தகவல் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Soundharya வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அங்கேயே மன்னிப்பு கேட்டாங்க Soundharya அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அதுக்குள்ளே எப்படா தகவல் வந்துச்சு தானே கேட்குறீங்க. பத்தரைக்கே ஷூட்டிங் இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சிட்டாங்களாமா. இப்போல்லாம் வந்து சனிக்கிழமைக்கு உண்டானது வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. அங்கேருந்து மெசேஜ் வந்துச்சு Soundharyaவுக்கு வந்து ரோஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி. பார்க்கலாம் மக்களை, இன்றைக்கான எபிசோடை பார்த்தா தான் தெரியும். Stay strong. Soundharya சொன்னதில் எந்த தப்புமே இல்லை. ஏன்னா அவன் வந்து நடிகன் தான் அப்படிங்கிறது தான் என் கருத்து. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.